Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Chengalpattu மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திற்கு எதிரே உள்ள டி எஸ் நகர், தேவேந்திரா நகர் உள்ளிட்ட குடியிருப்பு பகுதிகளில் இரவு நேரத்தில் மர்ம நபர் ஒருவர் சுவர் ஏறி குதித்து திருடும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருவதாக அப்பகுதிவாசிகள் கூறியுள்ளனர். ஒவ்வொரு தெருவாக சுற்றி வீடுகளை நோட்டம் விடுவது, இருட்டில் மறைந்திருப்பது, சுவர் ஏறி குதிப்பது, சாலையில் ஓடும் காட்சிகள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுக்க அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai and Sriperumbudur.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.